ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்கள் Rail Snegan கோவை சங்கர். சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ ஜானகி டூர்ஸ் அப்படிங்கிற ஒரு டூர் ஆப்ரேட்டர் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை பிரதோஷ தினத்தன்னைக்கு சென்னையை சுற்றியுள்ள 7 சிவன் கோயில்களுக்கு சிறப்பு தரிசனம் யாத்திரை கூட்டிகிட்டு போனாங்க. ஜானகி டூர்ஸ் மிஸ்டர் ரமேஷ் மிக அருமையாக இந்த டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஜேர்னி. ஒரு வேனில் 8 பேர், அது மாதிரி 4 வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். நம்ம டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக டிரைவ் பண்ணி நல்லா கம்ஃபர்டபுளாக கூட்டிகிட்டு போனாங்க. இந்த புனித யாத்திரையில் கலந்துக்கிறதுக்காக நான் முதல் நாளே கோயம்புத்தூர்லேருந்து வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டேன். இந்த சிவன் கோவில்கள் சிறப்பு தரிசன யாத்திரையில் நான் என் சகோதரியோட கலந்துக்கிட்டேன். மார்னிங் 6:30க்கு அடையார் GRT பக்கத்தில் வேன் நம்பர் 4ல் எங்களை பிக்கப் பண்ணிட்டாங்க. மார்னிங் 8 o'clock Poonamallee பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ மோட்டல் ஹைவே ரெஸ்டாரண்ட்டில் எங்களுடைய அருமையான பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். டிஃபன் காஃபி எல்லாம் நல்லா டேஸ்டாக இருந்தது. இந்த அற்புதமான பிரதோஷ தின சிவன் கோவில் யாத்திரையில் எங்களுடன் நீங்களும் கலந்து கொள்ள வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நாங்கள் தரிசனம் செய்த சிவன் கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மப்பேடு அருள்மிகு சிங்கீஸ்வரர் திருக்கோவில். அருள்மிகு சிங்கேஸ்வரர் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள அம்பாள் புஷ்பகுஜாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். மோகினி அவதாரம் எடுத்த திருமால் தன்னுடைய மெய்யான வடிவத்தை பெறுவதற்காக வழிபட்ட தலம் இது என்பதால் மெய்ப்பேடு என்று அழைக்கப்படுகிறது. மெய்ப்பேடு என்ற பெயர் காலப்போக்கில் மருவி தற்போது மப்பேடு என்று அழைக்கப்படுகிறது. அனுமனும் சிங்கி எனப்படும் நந்தியும் இசை எழுப்ப சிவபெருமான் ஆனந்தமாக ஆடி மகிழ்ந்த அற்புதமான தலம் சிவபெருமான் சிங்கீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கையில் வீணையை தாங்கியபடி அனுமன் வீற்றிருக்கும் அற்புதமான திருக்கோவில் இது. இக்கோவில் மூல நட்சத்திரக்காரர்களின் பரிகார தலம் என்று கூறப்படுகிறது.
அடுத்து நாங்கள் தரிசனம் செய்த கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கூவம் கிராமத்தில் அமைந்துள்ள திருவிற்கோலம் என்ற இடத்தில் உள்ள திரிபுராந்தகர் என்ற சிவன் கோவிலாகும். இந்த திரிபுராந்தகர் திருக்கோவில் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட பாடல் பெற்ற திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் வில்லை ஏந்திய கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள சிவபெருமான் திரிபுராந்தகர், இரட்சகர், தியாகர், சந்ததாரர், வளச்சடை கூத்தர், சர்வகந்தநாதர், அர்ச்சபநாபகண்டர், புவனநாயகர், முப்புறம் அழித்தவர், தானே தோன்றியவர், குகநாதர், சென்னல் வைத்தவர், தீண்டா திருமேனியார், ஜெயநிலைய திசையன், பாலகந்தநாதர் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இங்கு உள்ள அம்மன் திரிபுராந்தகி என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தலவிருஷம் வில்வ மரமாகும். இந்த கிராமம் கூவரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து நாங்கள் தரிசனம் செய்த கோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டத்தில் உள்ள தக்கோலம் என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஜலநாதீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். இத்தலத்தில் சிவபெருமான் தட்சனின் தலையை கொய்து எடுக்கப்பட்ட தலம் என்பதால் இது தக்கோலம் என்ற பெயரால் அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. தேவகுரு பிரகஸ்பதியின் தம்பி தீர்க்ககதா என்பவருக்கு கங்கை தீர்த்தத்தின் மூலம் சிவபெருமான் சாப விமோசனம் அளித்த இடம். இதனால் இங்குள்ள இறைவனார் ஜலநாதீஸ்வரர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் இறைவனின் திருவடியில் இருந்து நீர் ஊறி வருவதால் இத்தலம் திரு ஊரல் எனவும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள இறைவனார் மணலால் செய்யப்பட்ட சுயம்பு லிங்கமாக தோன்றியவர். அதனால் இவருக்கு மஞ்சள் காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. இங்குள்ள சிவலிங்கம் உத்தராயண காலத்தில் இளம் சிவப்பு நிறத்திலும் தட்சிணாயன காலத்தில் வெள்ளை நிறத்திலும் காட்சியளிக்கிறது. இத்தலத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி பகவான் தலையை சாய்த்த கோலத்தில் காட்சி தருகிறார். தட்சிணாமூர்த்தி பகவான் பக்தர்களின் குறைகளை தலை சாய்த்து கேட்டு அவற்றை நிவர்த்தி செய்கிறார் என்ற நம்பிக்கை இருந்து வருகிறது. இங்குள்ள அம்மன் கிரிராஜ கன்னிகாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். கோவிலின் பெருமைகளை பற்றி இங்குள்ள குருக்கள் மிகவும் அருமையாக எடுத்துரைக்கிறார்.
சுயம்பு தீண்டா திருமேனி 6 மாதம் வெண்மையாக இருப்பார், 6 மாதம் சிவந்த நிறமாக இருப்பார். தொண்டை மண்டலம் 32 சிவஸ்தலங்களில் தேவாரம்பாடி திருத்தலத்தில் 12வது ஸ்தலம், குருவுக்கு 3வது பரிகார ஸ்தலம், நால்வரில் ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். மேற்க பார்த்த கோபுரம், சுவாமி கிழக்கு, அம்பாள் வடக்கு, நுழைவு தெற்கு, ஆலங்குடி மாயவரம் தக்கோலம் பித்ருதோஷ பரிகார ஸ்தலம் இது. குருவார் பயிற்சிக்கு விசேஷமாக நடக்கும். பிரதி குருவாரத்தில் ஜாதகெல்லாம் வச்சு 14 தீபேத்தி மஞ்ச வஸ்திரம் கொண்டக்கடலை மாலை சாத்தி குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது இந்த கோவிலில் விசேஷம். ஞாயிற்றுக்கிழமையில பித்ருக்களுக்காக வந்து இங்கே அபிஷேகம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. எக்கோலம் போனாலும் தக்கோலம் போய் வா, எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். சென்னைக்கு ஆரம்ப ஸ்தலமே இதுதான். பரிகார ஸ்தலத்தில் 3வது இடம்.
அடுத்து நாங்கள் வழிபட்ட சிவஸ்தலம் தக்கோலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சோமநாதீஸ்வரர் ஆலயமாகும். தக்கோலத்தில் அமைந்துள்ள ரத்தனவள்ளி சமேத சோமநாதீஸ்வரர் ஆலயம் சந்திர பகவான் வழிபட்ட சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவிலாகும். தட்சனின் சாபத்தால் தன் கலைகளை இழந்த சந்திர பகவான் எனப்படும் சோமன் இங்குள்ள சோமநாதீஸ்வரர் எனப்படும் சிவபெருமானை வணங்கி வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாக கூறப்படுகிறது. இங்குள்ள காலபைரவர் சிலை சுமார் 6 அடி உயரம் உள்ளது. இந்த சிலை 1800 வருடங்கள் பழமையான சிலையாகும். மேலும் இக்கோவில் வளாகத்தில் ஆண் மற்றும் பெண் வன்னி மரங்கள் இருப்பது தனிச்சிறப்பாகும். தக்கோலத்தின் சிறப்பை பற்றி இங்குள்ள குருக்கள் சொல்வதை கேட்போம் வாருங்கள்.
7 சிவாலயம், 7 பிள்ளையார், 7 அம்பாள். தக்கம் ஓலமிட்ட இடம் தக்கோலம். வனங்காட்டு பிள்ளையார், காணாததை கண்ட விநாயகர், கல்யாண மண்டப விநாயகர், சக்தி விநாயகர், காமாண்டக விநாயகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இரட்டை விநாயகர், சஞ்சீவ விநாயகர். ஆடியது ஆலங்காடு, அமர்ந்தது தகவற்கு தோணுவ கடவான் சுவாமி சாபம் கொடுத்துட்றா. சாபம் கொடுக்குற காலத்துல நந்திவால ஜலம் வருது. கங்காஸ்தானம் பண்ணாக்கா வியாதியெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்றா. இந்த பாப விமோச்சனம் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வியாதியெல்லாம் தீர்ந்து போகுது. இப்ப நந்திவால இருக்குமே அன்று நீரழ வெய்த எங்கள் நிமலனிடோ வினவில் தேரறி பொடி சூழ்ந்த செங்கஜீர் பாய் வயலோ சூழ்ந்த ஊரில் அமர்ந்த பிரான் ஒலிய கடல் உள்குதுமே திருத்தொண்ட பலரு சூழ திருவிக்கோலோ பணிந்த கங்காதீஸ்வரர்.
அடுத்து நாங்கள் வழிபட்ட சிவஸ்தலம் பெரும் புகழ்பெற்ற திருவாலங்காடு அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலாகும். அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவாலங்காடு என்ற புகழ்பெற்ற ஊரில் உள்ள ஒரு பழமையான தேவாரம் பாடல் பெற்ற மிகப்பெரிய சிவாலயமாகும்.
இங்கு சிவபெருமான் வடாரண்யேஸ்வரர் என்ற பெயரில் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இங்குள்ள சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவர் என்றும் தேவர்சிங்க பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அம்மன் வண்டார்குழலம்மை என்று அழைக்கப்படுகிறார். வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் நடராஜ பெருமானின் 5 சபைகளில் ரத்தின சபையாக திகழ்கிறது. காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து இறைவனை வணங்கிய சிறப்புமிக்க தலமாகும் இக்கோவில். காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜ பெருமான் காட்சி தந்த தலம் திருவாலங்காடாகும். அம்மனின் சக்தி பீட வரிசையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள இந்த திருவாலங்காடு ஒரு புகழ்பெற்ற காளி பீடமாக போற்றப்படுகிறது. ஆலமரக்காடாக இருந்த இந்த இடத்தில் ஈசன் நடனம் புரிந்ததால் இங்குள்ள சிவன் வடாரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஆகையால் இத்திருத்தலத்திற்கு திரு ஆலங்காடு என்று பெயர் வந்தது. சிவபெருமான் இங்கு காளியுடன் நடந்த நாட்டிய போட்டியில் 17 வகையான தாண்டவங்கள் புரிந்தார் என்று கூறப்படுகிறது. இங்குள்ள கோவில் திருக்குளம் மிக பிரம்மாண்டமாக முழுவதும் நீர் நிறைந்து மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. கோவில் திருக்குளத்திற்கு அருகே காளி தேவியின் கோவில் தனியாக இருக்கிறது. திருவாலங்காட்டில் அமைந்துள்ள இந்த புகழ்பெற்ற பழமையான சிவன் கோவிலை வாழ்நாளில் ஒவ்வொருவரும் கட்டாயம் ஒரு முறை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையும் தொடர்ந்து பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்தே இருக்கிறது. திருவாலங்காட்டில் காளி கோவில் மற்றும் வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில்களில் மிக சிறப்பாக தரிசனம் முடித்துவிட்டோம். அதன் பிறகு ஜானகி டூர்ஸ் உரிமையாளர் திரு ரமேஷ் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த மதிய உணவை அங்குள்ள காளி கோவில் வளாகத்தில் சாப்பிட்டோம். மிகவும் ருசியாகவும் அருமையாகவும் இருந்தது. அவரும் அவருடைய சகோதரி மற்றும் அவர்களது உதவியாளர் ஆகியோரின் உபசரிப்பு மிக சிறப்பாக இருந்தது.
மாலை 4 மணிக்கு திருவள்ளூரில் உள்ள பெரம்பூர் ஸ்ரீனிவாசா ஹோட்டலில் அருமையான ஃபில்டர் காபி சாப்பிட்டோம். அடுத்து நாங்கள் தரிசனம் செய்த சிவன் கோவில் திருமழிசை அருள்மிகு ஒத்தாண்டேஸ்வரர் திருக்கோவிலாகும். திருமழிசை அருள்மிகு குளிர்ந்த நாயகி சமேத ஒத்தாண்டேஸ்வரர் திருக்கோவில். அகஸ்திய முனிவர் அழிஞ்சல் மரத்தின் கீழ் தமது சீடரான புலத்தியருடன் சிவபெருமானை வழிபட்ட தலம் ஆகும். அழிஞ்சல் என்பது அழிசை என்றாகி திரு என்னும் அடைமொழியோடு சேர்த்து திருமழிசை என்று வழங்கப்படுகிறது. இங்குள்ள சிவபெருமான் அன்பர்களின் செயலுக்கு ஒத்து அவர்களை ஆண்டு அருள் செய்வதாக கூறப்படுகிறது. இதனால் இங்குள்ள சிவபெருமான் ஒத்தாண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அம்மனின் திருநாமம் குளிர்ந்த நாயகி ஆகும். கருவறையில் லிங்கத்திற்கு பின்புறம் அம்பாளுடன் சிவபெருமான் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் நடராஜர் அம்பிகையை பார்ப்பது போலவும் அம்பிகை நடராஜரை பார்ப்பது போலவும் உள்ளது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். திருமழிசை ஒத்தாண்டேஸ்வரர் கோவிலில் 63 நாயன்மார்களும் சுவாமியின் கருவறை விமானத்தின் மேலே எழுந்தருளி காட்சியளிப்பது சிறப்பான ஒன்றாகும். நாங்கள் இந்த கோவிலுக்கு சென்ற பொழுது பிரதோஷ அபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இக்கோவிலில் திருக்குளம் மிகவும் சுத்தமானதாகவும் அழகாகவும் காட்சியளிக்கிறது. அடுத்து நாங்கள் தரிசனம் செய்த சிவன் கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருமணம் என்ற கிராமத்தில் உள்ள சித்தர்காடு தாத்திரீஸ்வரர் சிவன் கோயிலாகும். அருள்மிகு தாத்திரீஸ்வரர் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பூந்தமல்லி அருகில் உள்ள சித்தர்காடு என்று அழைக்கப்படும் திருமணம் கிராமத்தில் அமைந்துள்ளது. ஜடாமுடி சித்தர் மற்றும் பிராணதீபிகா சித்தர் என்ற இரண்டு சித்தர்கள் இங்குள்ள நெல்லி மரத்தடியில் சிவலிங்கத்தை ஸ்தாபித்து நெல்லியப்பர் என்று பெயர் சூட்டி கடும் தவம் செய்தார்கள். சித்தர்கள் இங்கே வசித்து தவம் செய்ததால் இந்த இடம் சித்தர்காடு என்று அழைக்கப்பட்டது. தற்பொழுது சித்துக்காடு என்று அழைக்கப்படுகிறது.
சமஸ்கிருத மொழியில் நெல்லிக்கனிக்கு தாத்ரி என்ற பெயர். எனவே இங்குள்ள சிவபெருமான் தாத்ரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலம் சுவாதி நட்சத்திரக்காரர்களின் பரிகார தலமாகும். சிறந்த மலர் செடிகளால் மனம் பொருந்திய வனத்தில் சிவபெருமான் காட்சி தருவதால் இந்த இடத்திற்கு திருமணம் என்ற பெயர் ஏற்பட்டது. மார்கழி மாதம் திருவாதிரை அன்று நடராஜருக்கும் சிவகாமி அம்மனுக்கும் இத்தலத்தில் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடக்கிறது. இங்குள்ள பூந்தோட்டத்தில் இருந்து அம்மன் சிலை கிடைக்கப்பெற்றது. எனவே அம்மனுக்கு பூங்குழலி என்று பெயர் சூட்டி வழிபட்டு வருகிறார்கள். திருமண தடை நீங்க நெல்லியப்பருக்கு நெல்லிச்சாறு, நெல்லிப்பொடி மற்றும் பால் அபிஷேகம் செய்தும் அம்மனுக்கு பச்சை வஸ்திரம் மற்றும் வளையல்கள் அணிவித்தும் அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். இத்துடன் எங்களது பிரதோஷ தின சிறப்பு சிவன் தரிசன யாத்திரை மிகவும் சிறப்பாக நிறைவேறியது. இந்த பிரதோஷ தினத்தன்று எங்களை அருமையான சிவன் கோவில்களுக்கு அழைத்துச் சென்று தரிசனம் செய்து வைத்த திரு ரமேஷ் அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனது இந்த பிரதோஷ தின சிவன் யாத்திரை வீடியோவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோவை தொடர்பான உங்களது மேலான கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணுங்க. என்னோட Rail Snegan Kovai Shankar YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.